Hi everybody, கூலி படத்தின் வெற்றியை கொண்டாடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி டீம். இதை பாருங்க, இதை நினைச்சிருக்கேன். எவ்வளவு பெரிய கேக் பாத்தீங்களா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை காலியாக்குவோம் அப்படின்னு ஒரு கும்பல் பிளாப் ஆக்குவோம் அப்படின்னு இறங்குனாங்க. இன்னைக்கு அவங்களுடைய மாநாடு தான் பிளாப் ஆயிருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, என்னென்ன சாதனைகளை தெரிக்க விட்டுட்டு இருக்கு தெரியுங்களா? இந்த படம் வெளியாகி எல்லாருக்கும் லாபத்தை கொடுத்துருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இப்போ கேக் வெட்டுறதுக்கு என்ன பண்ணிருக்கு அப்படின்னு கேட்கலாம். இந்த பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இன்னைக்கு தெலுங்குல பாத்தீங்கன்னா, தெலுங்குல மட்டும் இன்னைக்கு 4 கோடிக்கு மேல வசூல் லாபத்தை கொடுத்துருக்குங்க. அது ஒரு அற்புதமான சாதனை அப்படின்னு சொல்றாங்க. இத்தனைக்கும் கூட வந்த வார் 2 பாத்தீங்கன்னா 49 கோடி லாஸ். பாத்துங்க, இதான் தலைவருடைய ஸ்டைல். தலைவர் கூட எவன் மோதினாலும் தடம் தெரியாம அழிச்சிடுவாரு. இதை நினைச்சிருக்க பாருங்க. இப்ப இந்த தகவல் வந்து சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டு வருகிறது. இதாங்க தலைவர். இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இதை நினைச்சிருக்க பாருங்க, 49 கோடி லாஸுங்க தெலுங்குல வார் 2. கூலி படம் 4 கோடி லாபம் இது வரைக்கும் வந்துடுச்சு. இனிமேல் வரத்தெல்லாம் லாபம் தான். லாபம் வர ஆரம்பிச்சிச்சுனாலே மற்றது எவ்வளவு நாள் ஓடினாலும் அவங்களுக்கு லாபம் தான், அது கணக்கே கிடையாது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா டாப் 3ல கூலி வந்துட்டாரு அப்படின்ற தகவலை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அதையும் நினைக்கிறேன், நீங்க பாருங்க. நினைச்சிருக்கேன் பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பட்டையை கிளப்பிட்டு இருக்குங்க. இப்போ முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா ஜெயிலர் தலைவருடைய படம் தான் 47.5 கோடி வசூல் பண்ணி முதல் இடத்துல இருக்கு. இப்போ கூலி பார்த்தீங்கன்னா 2.0 ரெக்கார்டை முறியடிச்சிட்டு இப்போ ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. இது 37.25 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2.0 உங்களுக்கு தெரியும், 34 கோடி வசூல் பண்ணி இப்போ மூன்றாவது இடத்துல இருக்கு. 3 படமும் தலைவருடைய படம் தான் கர்நாடகாவில். யாரும் ஒன்றும் அசைக்க முடியாது அப்படின்றத தலைவர் சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா ஜெயிலருடைய ரெக்கார்டையும் முறியடிச்சிடும். இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு டிராபேக் அப்படின்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா தலைவர் படத்தை கொண்டாடணும்னு நினைப்பாங்க. இந்த ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுனால அவங்களால வர முடியாத கட்டாயம் ஆயிடுச்சு. ஏன்னா குழந்தை குட்டிங்களை வீட்டில் விட்டுட்டு அவங்க மட்டும் படம் பார்க்க வர முடியாது. அவங்க குடும்பத்தோட வந்து தான் கொண்டாடி பழக்கம். இப்போ ஏ சர்டிஃபிகேட் இல்லாம யூஏயா இருந்திருந்தா இந்நேரம் போட்டு தாக்கி இருப்பாங்க. அதனால இப்போ யூஏ சர்டிஃபிகேட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சன் பிக்சர் அவங்க கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா மறுபரிசீலனை செய்யும்படி அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
சென்சாருக்கு
கண்டிப்பா யூஏ சர்டிபிகேட் கிடைச்சதுன்னா வேற லெவல்ல எல்லாரும் படம் பார்க்க வருவாங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி வந்து பார்க்குறாங்க, ஆனா நிறைய தேட்டர்ல அலோவ் பண்ணுறதில்ல. அதனால கண்டிப்பா யூஏ கிடைச்சதுன்னா இன்னும் நல்லா இருக்கும். படம் பார்த்தவங்களும் திருப்பி வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடும். ஏன்னா குழந்தைங்களை கூப்பிட்டு தனியா போய் குழந்தைங்களை பாருங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க பார்த்துட்டு இருந்தாலும் குழந்தைங்களை கூட்டுக்கிட்டு வந்து பார்க்க வேண்டிய நிர்பந்தம் ஆயிடும். அதனால இன்னும் நல்ல வசூல் வேட்டை நடத்தும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, வார் 2வை தடம் தெரியாம அழிச்சிருச்சு, அது மட்டும் உண்மை. எல்லாரும் சொன்னாங்க, ஆஹா ஓஹோ வார் 2 வந்ததுன்னா கூலி காணாத போயிடும் அப்படி இப்படி என்னென்னலாம் கதை விட்டுருந்தாங்க. இப்போ வார் 2 எங்க போச்சுன்னே தெரியல. அது இல்லாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஏ சர்டிபிகேட், அவங்களாவது யூஏ, அவங்க எப்படி வேணாலும் ரெக்கார்டு படிச்சிருக்கலாம். ஆனா முடியல. ஏன்னா தலைவருடைய கெத்து அதுதான். தலைவர் கூட எவன் மோதினாலும் தடம் தெரியாம அழிச்சிடுவாரு. அதான் அவருடைய வரலாறு. நீங்க போய் பாருங்க. இங்கேயும் போவேனா இங்கேயே உங்களுக்கு உதாரணம் கொடுக்குறேன். இதை பாருங்க, 7வது நாள் ticket sold out book my ஷோல. இது ஒரு உதாரணமா எடுத்துங்க. பாருங்க, தலைவருடைய கூலி படம் பார்த்தீங்கன்னா 1,15,000 டிக்கெட் ஓகேங்களா சேல்ஸ் ஆயிருக்கு. ஆனா வார் 2க்கு பார்த்தீங்கன்னா வெறும் 68,000 டிக்கெட், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பாதிக்கு மேல அவ்வளவுதான். இதுதான் தலைவர். என்னைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடிகரா இருந்தாலும் அவருடைய உலக அளவுல வசூல் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு ரூபாயது அதிகமா இருப்பார். அதுதான் அவருடைய ரெக்கார்டு. ஓகேங்களா? இதை உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் இதில் இணைச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வார் 2 68,000 டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நம்ம தலைவருடைய கூலி படம் தமிழில் 90K, அதாவது ஒரு நாளைக்கு 90K ticket sold out ஆயிருக்கு. ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா 24K, அதாவது 24,000 டிக்கெட்டுக்கு மேலே. கூலி தமிழில் பார்த்தீங்கன்னாக்கா 90,000 டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஓகேங்களா? மொத்தம் சேர்த்தாக்கா 1,15,000 டிக்கெட் வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்கு அப்படின்றத தெள்ள தெளிவாக ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் சும்மா ஒரு எடுத்துக்காட்டு தான், யாரையும் குறை சொல்லணும்னு இல்லை, இது உண்மை. தலைவர் கூட எந்த படம் மோதினாலும் தலைவர் தான் ஜெயிப்பார் அப்படின்றது அது வரலாறு.
ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு படக்குழு வெற்றி விழா கொண்டாடி இருக்காங்க, கேக் வெட்டி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தெலுங்குல லாபம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. படம் வந்த 4-5 நாள்லயே இன்னைக்கு 4 கோடிக்கு மேல வசூலாயிருக்கு, அவங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு, 4 கோடி லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஓகே, இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.